உங்கள் எல்லாரையும் RITA RECIPES சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம வந்துட்டு நலங்கு மாவு, அதாவது ஹோம்மேட் குளியல் பொடி ரெடி பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? ஹோம்மேட் குளியல் பொடி மட்டும் இல்லாமல் சியக்காய் பவுட்ரு, செம்பருத்தி பவுட்ரு, அப்புறம் மருதாணி பவுடர் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம் ஃபேஸுக்கும் தலைக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நலங்கு மாவு வந்துட்டு நல்ல ஒரு ரீச், நலங்கு மாவும் சீயக்காய் பவுடரும் செம்ம ரீச்சு கஸ்டமர்ஸ் கிட்ட. அதுக்காக உங்களுக்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்லிக்கணும். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இதை என்னால் பண்ணியிருக்கவே முடியாது. நீங்கள் வந்துட்டு வாங்கி யூஸ் பண்ணி ப்ராடக்ட் சூப்பராக இருக்குது, அதே மாதிரி நல்ல ஸ்மெல்லு போட்டு முன்ன ஒரு ரெஃப்ரெஷ்னஸ் கிடைக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்காக ரொம்ப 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 நன்றி. இப்போ வந்துட்டு நம்ம சோப்பும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம், ஹெர்பல் சோப்ஸ். அதாவது வந்துட்டு அலோவேரா, அடுத்தது வந்து மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், துளசி, குப்பைமேனி, இத்தனை சோப் வெரைட்டி ரெடி பண்ணியிருக்கோம். கூடவே நலங்கு மாவு சோப்பும் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் கொடுங்க, இல்லை கால் கொடுங்க. அதே மாதிரி நலங்கு மாவுக்கும் சியாக்கா பொடிக்கும் எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த சோப்ஸ்க்கும் ஆதரவு கொடுங்க கண்டிப்பாக. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான நெய் பிஸ்கெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நெய் பிஸ்கெட்டுன்றது வந்துட்டு ரொம்ப சுலபமாக வீட்லேயே செஞ்சிடலாம். முன்னெல்லாம் நம்ம சின்ன வயசுலலாம் விரும்பி சாப்பிடுவோம் இல்லைங்களா? ஸ்கொயர் டைப்பில் இருக்கும், மேலே ப்ரௌன் கலராக இருக்கும். அந்த நெய் பிஸ்கெட்டை தான் இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடாய் எடுத்துக்கிறேன். அதை வந்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு. இப்போ வேறு ஒரு பவுல் எடுத்து அதில் 200 கிராம் மைதா சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை ஓரமாக வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் 150 கிராம் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 ஏலக்காய் சேர்த்துட்டு நார்மல் குக்கிங் சோடா இருக்குது இல்லைங்களா, அந்த சோடா ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை எல்லாத்தையுமே நல்லா பவுட்ராக்கி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பவுட்ராக அரைச்சிட்ட பிறகு நம்ம மைதா எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, 200 கிராம் மைதா, அதோட இந்த சர்க்கரை பவுட்ரு சர்க்கரை 150 கிராமையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுறணும். சர்க்கரையும் மைதாவும் ஒன்று போல் கலந்துடணும். இப்போது 100 கிராம் நெய் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக 3 பாகமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறோம். ஸோ நெய்யை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு ஒரு விஸ்கோ இல்லை ஒரு கரண்டியோ வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் 100 கிராம் நெய்யுமே 3 வாட்டி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்துட்டு மைதா, சர்க்கரை கூட சேர்ந்து இந்த நெய் எல்லாமே ஒன்று போல் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை பாருங்கள், இந்த மாதிரி நெய்யோடு மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு இந்த மாதிரி உபரி உபரியாக இருக்கும். நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னா அந்த ஷேப் வந்து அப்படியே தங்கி இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து கரெக்டான டெக்ஸ்சரில் இருக்குது. இப்போ வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பால் மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்துட்டு பிசையறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லாத்தையும் மிக்ஸ் சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வரணும். ரொம்ப டைட்டாக பிசையக்கூடாது, ஆனால் மைல்டாக எல்லா மாவையும் ஒன்று சேர்த்து பிசைஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இதை பாருங்கள், உபரி உபரியாக இருக்காது, ஆனால் ரொம்ப அப்படியே சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி தடியாகவும் இருக்காது. இவ்வளோ தான் லிமிட்டு. இதை வச்சுட்டு இப்போ ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க, தட்டு போட்டு மூடி. இப்போது ஒரு 10 நிமிஷம் கழித்து ஒரு தட்டில் ஃபுல்லாக வந்துட்டு ஆயிலை க்ரீஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நம்ம பூரிக்கு மாவு எடுப்போம் இல்லைங்களா, அந்த சைஸ் எடுத்து நல்லா உருண்டை பண்ணிவிட்டு கையில் வச்சு ஒரு லைட்டு ப்ரெஸ் கொடுத்து அதுக்கப்புறம் அதை ஸ்கொயர் டைப்பில் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பண்ணுற மாதிரியே நான் வந்துட்டு இந்த நெய் பிஸ்கெட்டை ஸ்கொயர் டைப்பில் பண்ணிக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு வந்துட்டு ரவுண்ட் ஷேப்பே போதும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா உருண்டை பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸு நம்ம உள்ளங்கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக வந்துடும். இப்போ நான் ஸ்கொயர் டைப் ரெடி பண்ணிவிட்டு அடுத்த ஒரு மாவையும் எடுத்து இதே மாதிரி நான் பண்ணிக்கிறேன். ஸோ இருக்கிற எல்லா மாவையும் நான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரேன். இதே மாதிரி தான். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஸ்கொயராக ரெடி பண்ணிட்டா செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கும். இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. எனக்கு வந்துட்டு 10 பீஸ் வந்திருக்கு. 200 கிராம் மைதாக்கு எனக்கு வந்துட்டு 10 பீஸ் வந்திருக்கு. உங்களுக்கு வேணும்னா இதே இன்க்ரீடியன்ஸோட கொஞ்சமாக ஆட் பண்ணி நீங்களும் செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் மேலே மட்டும் கொஞ்சம் ஆயில் வந்து க்ரீஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த பாருங்கள், கடாய் வந்து நல்லா ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த கடாயில் இந்த பிஸ்கெட் பிளேட்டை இறக்கிட்டு ஒரு 20 மினிட்ஸ், 15லேருந்து 20 மீடியம் ஃப்ளேமில் விட்டுருங்க. நல்லா பேக் ஆகி வந்துடும். 15 மினிட்ஸ் கழித்து ஒரு சின்ன நைஃபோ இல்லை குச்சியோ வச்சு குத்தி பாருங்கள். மாவு ஒட்டாமல் வந்துச்சுன்னா பிஸ்கெட் வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா ஆற விட்டுருங்க. பிஸ்கெட் வந்து கம்ப்ளீட்டாக ஆறணும். ஆறின பிறகு எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா அடியில் வந்துட்டு ப்ரௌன் கலராகவும் மேலே வந்துட்டு லைட்டு ப்ரௌன் கலராகவும் இருக்கும். ஸோ பிஸ்கெட் நல்லா வெந்துருச்சு. நல்லா கூலான பிறகு ஆறி விட்ட பிறகு அதுக்கப்புறம் இந்த மாதிரி உடச்சி பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அவ்வளோதான், டேஸ்ட்டான நெய் பிஸ்கெட் ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, செமையாக விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள் கண்டிப்பாக. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ரீட்டா ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஒரு ஷேர் பண்ணிவிட்டு அதே மாதிரி வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ரெசிபீஸ் வேணும்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்காக நான் செஞ்சு காட்டுறேன். Thank you friends.